எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்ல கற்றுக்கோங்க. வருஷம் முடிய போகுது, மாதம் முடிய போகுது. ஒவ்வொரு மாதமும் கடந்து போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் கடந்து போயிட்டே இருக்கும். வருஷ கடைசியில் இருக்கும். எத்தனையோ வருஷங்களை கடந்து போயிருக்கோம். இது வரைக்கும் நாம் எப்பவும் மாதிரி தான் இருக்கோம். நமக்குள்ளே என்ன மாற்றம் இருக்குது? எப்பவும் இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லி அழுதுட்டு தான் இருக்கோம். நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். கவலைப்பட்டுட்டு தான் இருக்கோம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதுக்காக நன்றி சொல்லுங்கள். கவலைப்படுறதை விட்டுட்டு நன்றி சொல்லும் பொழுது சில நன்மையான விஷயங்கள் நம் வாழ்க்கையில் எதெல்லாம் தடைப்பட்டுச்சோ அதெல்லாம் நடக்க கூடும். கவலைப்பட்டுட்டே இருந்தோன்னா கண்டிப்பாக நல்ல காரியங்கள் நம் வாழ்க்கையில் நடக்காது, தடைப்பட தான் ஆகும். நீங்கள் இருக்கிறத வச்சு நன்றி சொல்லும் பொழுது தான் இன்னும் நல்ல விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடக்கும். கடந்து வந்த பாதையை நினைத்து பாருங்கள், அதுக்கு நன்றி சொல்லுங்கள். இருக்கிற எல்லா நன்மையான காரியத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே பாசிட்டிவான நடக்கும், பாசிட்டிவான திங்ஸ் நடக்கும், சில நல்ல காரியம் நமக்கு நடக்கும். வெரி சிம்பிள் ஒன் திங், நீங்கள் எடுக்கிற முடிவில் நீங்கள் எப்போவுமே கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்க கற்றுக்கோங்க. அப்போது உங்கள் பாதை தெளிவாகும். உங்கள் பாதை தெளிவாகும் பொழுது உங்கள் பயணம் சிறப்பாக இருக்கும். உங்கள் பயணம் சிறப்பாக இருக்கும் பொழுது கரெக்டாக அது இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே போகணுமோ, நீங்கள் என்ன செய்யணுமோ, எந்த காரியம் செய்யணும்னு நினச்சிட்ருக்கீங்களோ அங்கே உங்கள் பாதை தெளிவாகும் பொழுது உங்கள் பாதை உங்கள் பயணத்தை சிறப்பாக்கும். உங்கள் பயணம் கரெக்டான கோலில் கொண்டு போயிட்டு உங்களை விடுக்கும். அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டாக உங்களால் செய்ய முடியும். உங்களுக்கு எது வந்து அடையணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக உங்களை வந்து அடையும். உங்களுக்குன்னு இருக்கிறது கண்டிப்பாக உங்களை வந்து அடையும். நமக்கு பிரச்சனைக்கு காரணம், நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைக்கு காரணம் வேறு யாரும் இல்லை, நாம தான். நம்மளோட பிரச்சனைக்கு நாம தான் காரணம். சில நேரம் நாம் சரியாக இல்லாததுனால தான் காரணம், வேறு யாரும் கிடையாது. நம்ம மற்றவங்களையே வந்து குற்றம் சொல்லிக்கிறத விட்டுட்டு என் பிரச்சனைக்கு நான் தான் காரணம், எங்கே நான் தவறு செஞ்சுருக்கேன், எங்கே நான் சிலதை வந்து செய்யாமல் போயிருக்கேன், அதனால் இந்த கோலை நான் அடைய முடியாமல் போச்சு அப்படின்னு நம்மளை ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணிக்கணும். மற்றவங்களுக்காக ஓடி மற்றவங்களை அப்ரிஷியேட் பண்ணணும்னு சொல்லி நம்ம டைமு, நம்முடைய மணி, நம்மளோட லைஃப் ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு உங்களுக்காக டைம் ஒதுக்குங்க, உங்கள் குடும்பத்துக்காக டைம் ஒதுக்குங்க. உங்களுக்காக நீங்கள் என்ன செய்யணுன்றதை ஒரு லிஸ்ட்டு போட்டு பாருங்கள். அதில் என்னெல்லாம் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்குதோ அதெல்லாம் செய்யுங்க. அதெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு ஒரு நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அதை செஞ்சு முடிப்பீங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நம்ம பிரச்சனைக்கு மற்றவங்கள வந்து திட்டிக்கிட்டோ இல்லை மற்றவங்களையே ப்ளேம் பண்ணிட்டோ இல்லாமல், என் பிரச்சனைக்கு நான் தான் காரணம், நான் இப்படி செஞ்சதுனால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு நீங்கள் என்றைக்கு எக்ஸெப்ட் பண்ணுறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். மற்றவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்களுடைய வேலையை அவங்க பார்க்குறாங்க. உங்களுக்கு அவங்க ஏதாச்சும் ஹர்ட் பண்ணால் கூட அது கடவுள் பார்த்துப்பாரு. மேலே ஒருத்தர் பார்த்துட்ருக்காரு, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். உங்களுக்கு என்ன இருக்கோ அதுக்கு நன்றி சொல்லிவிட்டு எல்லாத்துக்குமே கவலைப்படாமல் உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் ஈஸியாக மூவ் பண்ணுறதுக்கு பாருங்கள். சில நேரம் வாழ்க்கையில் நம்ம தவறி விழுந்துருவோம். நிறைய நம்ம வந்து ஒரு ஃபினான்ஷியலாவோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில் நம்ம விழுந்து போவோம். அது ஜஸ்ட் ஆக்சிடென்ட் மாதிரி. இப்போ ஒரு ஆக்சிடெண்ட் ஆனால் அது திரும்பவும் வந்து அது அந்த காயப்பட்ட இடங்களை நம்ம ஆற்றி திரும்பவும் நம்ம நார்மல் கொண்டு வரலையா? அது மாதிரி தான் லைஃப் கூட. ஏதோ ஒரு விஷயத்தில் விழுந்து போனோம்னா நம்ம அப்படியே இருந்தால் அந்த காயங்கள் ஆறும். அது அப்படியே இருக்காது. நம்ம வாழ்க்கையில் பட்ட காயங்கள் ஆறும். அதை ஆற்ற முயற்சி எடுக்கணும். சில நேரம் விழுந்தாலும் பரவாயில்ல, திரும்ப எழுந்துச்சுக்கோங்க. அது உங்களால் முடியும் அப்படின்னு நினைக்கணும். எனக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம் அப்படின்னு எப்பவுமே வந்து நீங்கள் நினைக்கக்கூடாது நெகட்டிவாக. சில நேரம் யோசிப்பேன், எனக்கு மட்டும் தான் இந்த கஷ்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கஷ்டம் வரும்பொழுது தான் நீங்கள் யார், மற்றவங்க யாருன்றதை அந்த லைஃப்பை நமக்கு கற்றுக் கொடுக்கும். கடவுள் பல சோதனையை தருவார். சோதனைக்கு பிறகு தான் நமக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஜெயம் எல்லாமே காத்துட்ருக்கும். அதனால் சோதனை வரும்பொழுது வாழ்க்கையில் எப்பவுமே சோர்ந்து போகாதீங்க. சோதனையை நீங்கள் வந்து அதை மீண்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு வெற்றியின் பாதை உங்களுக்கு உருவாகும். அதனால் கடவுள் எனக்கு மட்டும் தான் சோதனை கொடுத்தாரு அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த சோதனையின் மூலமாக தான், அந்த கஷ்டத்தின் மூலமாக தான் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான, சந்தோஷமான, ஒரு ஜெயமான வெற்றியின் வழி உங்களுக்காக காத்துட்ருக்கு. கஷ்டத்தின் மூலமாக தான் அநேக வாய்ப்புகள் நமக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அதனால் இப்போ நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. அதனால் வருஷம் முடியுது, மாதம் முடியுது, நாள் முடியுது, நம்ம எப்பவுமே இருக்கிற மாதிரியே எப்பவும் கவலைப்பட்டுட்டே இல்லாமல் இனி என்ன நடக்கணும், எப்படி நடக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணுன்றத வழிகளை நாம தான் அதை அறிஞ்சு அதன் பிரகாரம் அந்த வழியில் நம்ம போகணும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. பிரச்சனைங்க வராத மனுஷரே கிடையாது. பிரச்சனைங்க இருக்கும் பொழுது தான் நம்ம நிறைய விஷயங்களை நாம் கற்றுப்போம். கவலைகளை தூக்கி போட்டுட்டு உங்களுக்கு என்ன இருக்கோ அதுக்காக முதல்ல நன்றி சொல்லுங்கள். இனிலிருந்து நன்றி சொல்ல பழகிக்கோங்க. ஓ, எத்தனை பேர் கால் இல்லாமல், கை இல்லாமல், கண் இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம எல்லா உடலில் எல்லா ஆரோக்கியத்தோடும் நான் ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் கடவுள் வந்து நமக்கு 3 வேளை சாப்பிட்றதுக்கு இன்னும் எவ்வளோ லக்ஸரி லைஃப் நமக்கு கொடுத்துருக்காரு, எல்லா வசதிகளையும் கொடுத்துருக்காரு. அப்படி நமக்கு எதுவுமே இல்லைனாலும் இருக்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஏதோ உங்ககிட்ட இருக்கும். அதை வச்சு நன்றி சொல்லுங்கள். அப்போது உங்ககிட்ட இல்லாதது உங்களை தேடி வரும். சிலர் யோசிக்கலாம், நீங்கள் சொல்கிறது ஈஸி, ஆனால் நான் ஒரு வேளை சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறேன். எனக்கு தெரியும், ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாமல் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உங்ககிட்ட சாப்பாடு வேணால் இல்லாமல் இருக்கலாம், பணம் வேணால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கும். அதுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி நீங்கள் அதை நீங்கள் வந்து thank பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக மேலே ஒருத்தர் பார்த்துட்ருக்காரு, அவர் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். அதனால் எல்லா கவலையும் தூக்கி போட்டுட்டு முதல்ல நன்றி சொல்ல ஆரம்பிங்க. எல்லாமே தானாக உங்களை தேடி வரும். See you in next video.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.